சர்க்கரை வள்ளிக்கிழங்குடைய மருத்துவ குணங்கள்னு பார்த்தோம்னா, இன்னைக்கு புற்றுநோயை தடுக்க வல்ல உலகம் முழுவதும் கிடைக்கக்கூடிய சில மூலிகைகளில் சர்க்கரை வள்ளிக்கிழங்கு ஒன்றுன்னு சொல்லுவோம். சர்க்கரை நோயாளிகளும் வாரம் ஒரு முறை உணவாக சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு வழக்கமான கிழங்கு வகைகளில் இருக்கக்கூடிய நார்ச்சத்தை விட சர்க்கரை வள்ளி கிழங்கில் இருக்கக்கூடிய நார்ச்சத்து மிக அதிகமாக இருக்கிறதுனால பெரிய அளவில் அது உதவிகரமாக இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இயற்கையாக வயிற்றில் இருக்கக்கூடிய பெருங்குடலில் இருக்கக்கூடிய புழுக்களை நீக்குவதற்கு சர்க்கரை வள்ளி கிழங்கு ஒரு மிகச்சிறந்த அருமருந்துன்னு சொல்லலாம். இந்த மாதிரி சர்க்கரை வள்ளிக்கிழங்கு உடல் எடை மேம்பாடு, உடலுடைய நோய் எதிர்ப்பு சக்தி மேம்பாடு, ஆரோக்கியமான தோல். நம்மடாக்டர் யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். பொதுவாக இன்றைக்கு கடைக்கு நம்ம போனோம்னாலே இந்த கோடை காலத்தில் நமக்கு கிடைக்கக்கூடிய மற்றும் ஒரு சிறந்த உணவு எதுன்னு பார்த்தீங்கன்னா சர்க்கரை வள்ளிக்கிழங்கு தான். ஒரு காலத்தில் கோடை காலத்தில் மட்டும் கிடைச்சது, இப்போ வருடம் பூராவுமே கிடைக்கிறத நம்ம பார்க்குறோம். ஸ்வீட் பொட்டேட்டோன்னு சொல்லுவாங்க. பார்ப்பதற்கு ஒரு சிகப்பு நிறமாக இருக்கும். பாரம்பரியமாக நம்ம குடும்பங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இதை வேக வச்சு சாப்பிட மாட்டாங்க, நெருப்பில் சுட்டு சாப்பிடுவாங்க. இந்த நெருப்பில் சுட்டு சாப்பிடும்போது உள்ளே இருக்கக்கூடிய அந்த கிழங்கு, சதைப்பற்று இருக்கக்கூடிய கிழங்கு ரொம்ப அழகாக வெந்து போயிருக்கும்போது அவ்வளவு சுவையான மாலை நேர சிற்றுண்டியாக இருக்கும். நாங்கள்லாம் பள்ளிக்கூடம் படிக்கும்போது மாலை நேரங்களில் எங்கள் கிராமங்களில் இந்த சர்க்கரை வள்ளி கிழங்கு கிடைக்கிற அன்னைக்கெல்லாம் ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான ஒரு மனநிலையோடு இருக்கும். ஏன்னா அபூர்வமாக கிடைக்கக்கூடியது. எங்கள் வீடுகள்லாம் அந்த காலத்தில் வந்து கேஸ் ஸ்டவ்லாம் கிடையாது, வெறும் அடுப்பு தான். ஸோ அடுப்பில் ஒரு மூணு மணிக்கு அதை போட்டாங்கன்னா அது மெதுவாக அந்த சூடில் வெந்து ஒரு நாலரை மணிக்கு நாங்கள் பள்ளிக்கூடம் முடிச்சு வரும்போது எங்களுக்கு இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். சர்க்கரை வள்ளி கிழங்குடைய மருத்துவ குணங்கள்னு பார்த்தோம்னா இன்னைக்கு புற்றுநோயை தடுக்க வல்ல உலகம் முழுவதும் கிடைக்கக்கூடிய சில மூலிகைகளில் சர்க்கரை வள்ளி கிழங்கு ஒன்றுன்னு சொல்லலாம். என்ன சார் இப்படி சொல்கிறீங்க? எவ்வளவு ஆராய்ச்சிகள் தெரியுமா இன்னைக்கு? இன்னைக்கு சீனாவில் நடந்து வரக்கூடிய சில ஆராய்ச்சிகள்லாம் நம்மை திகைப்படைய செய்யுது. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, பாரம்பரியமாக நம்முடைய தமிழ் உணவில் இருக்கக்கூடிய அந்த மூலிகைகள், உணவு வகைகளை எடுத்து எப்படி இது மருந்தாக பயன்படுது, இதில் எந்த மூலக்கூறு வேலை செய்யுதுன்னு பிரித்து அதை மருந்தாக மாற்றி வணிகமயமாக்கல்ல சீனர்கள் பெரிய அளவில் ஈடுபட்டு இருக்கிறத பார்க்குறோம். அதில் மிக முக்கியமான ஒரு மருந்தாக புற்றுநோய் தடுப்புக்கு என்ன பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்க்குற ஒரு நூறு மூலிகைகளில் சர்க்கரை வள்ளி கிழங்கிலிருந்து கிடைக்கக்கூடிய மூலக்கூறுகள் பெரிய அளவில் பயனுள்ளதாக இருக்கிறது அப்படிங்கிறது இன்றைக்கு உறுதி செய்யப்பட்ட தகவலாக இருக்குது. ஆனால் நம்ம ஊரில் சாதாரணமாக கிலோ ஐம்பது ரூபான்னு கிடைக்குது. நம்ம யாரும் அதை சட்டை செய்கிறது கூட கிடையாது.
ஆனால் இன்னைக்கு வாரம் ஒரு முறையாவது சர்க்கரை வள்ளிக்கிழங்கை நம்ம உணவாக எடுத்துக்கிட்டோம்னா புற்றுநோய் வரக்கூடிய வாய்ப்பு குறைவு. சர்க்கரை நோயாளிகள் பொதுவாக கிழங்கு சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவோம். ஏன்னா அதில் இருக்க ஸ்டார்ச் சத்து சர்க்கரையை அதிகப்படுத்தும். உருளைக்கிழங்கு, சேனக்கிழங்கு எதுவுமே சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவோம். ஆனால் அதில் ஒரு மிகப்பெரிய விதிவிலக்கு சர்க்கரை வள்ளிக்கிழங்கு. சர்க்கரை நோயாளிகளும் வாரம் ஒரு முறை உணவாக சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு வழக்கமான கிழங்கு வகைகளில் இருக்கக்கூடிய நார்ச்சத்தை விட சர்க்கரை வள்ளி கிழங்கில் இருக்கக்கூடிய நார்ச்சத்து மிக அதிகமாக இருக்கிறதுனால பெரிய அளவில் அது உதவிகரமாக இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஸோ அந்த அளவுக்கு சர்க்கரை நோயாளிகளும் இந்த சர்க்கரை வள்ளி கிழங்கை சாப்பிடலாம். வாரம் ஒரு முறை உணவாக சாப்பிடலாம். குழந்தைகள் அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பெருங்குடல்ல மலப்பையில் நிறைய புழுக்களும் பூச்சிகளும் இருக்கிறத பார்க்குறோம். நீங்கள் சில குழந்தைகள்லாம் பார்க்கலாம், காலையிலேருந்து நைட்டு வரலாம் எதை கொடுத்தாலும் சாப்பிட்டுக்கிட்டே இருப்பான். இதில் ஏதாவது கொஞ்சம் டிலே பண்ணாலே எனக்கு பசிக்குது பசிக்குதுன்னு கேட்டுகிட்டே இருப்பான். எயிட் தேர்ட்டிக்கு பிரேக்ஃபாஸ்ட்டு, டென் தேர்ட்டிக்கு ஒரு ஸ்நாக்கு, லெவன் தேர்ட்டிக்கு ஒரு snack, one o'clock lunch, three o'clock snack, six o'clock snack, night dinner எல்லாம் முடிச்சு நைட்டு படுக்கும்போது கூட ஒரு கப் பழம் கொடுத்தீங்கன்னா சாப்பிட்ருவாங்க. நம்ம யோசிப்போம், ஓ குழந்தை நல்லா ஆரோக்கியமாக இருக்காரு, நல்லா சாப்பிட்றாரு அப்படின்னு. ஆனால் பார்த்தீங்கன்னா அவர் சாப்பிட்ற சத்தில் இருக்கக்கூடிய எல்லாமே வந்து வயிற்றுல இருக்க பூச்சிக்கு தான் போகுமே தவிர அவருக்கு ஒன்றும் போகாது. குழந்தை சிக்காயிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு வாரத்துக்கு ரெண்டு முறை சர்க்கரை வள்ளிக்கிழங்கை சுட்டு அதை நீங்கள் உணவாக கொடுத்தீங்கன்னா, என்னைக்கு அதை கொடுக்குறீங்களோ அடுத்த நாள் காலையில் அவங்க மோஷன் போகும்போது பாருங்கள், வெள்ளை நிறமான புழுக்களும் நாடா புழுக்களும் நிறைய அவங்க வயிற்றுலேருந்து வெளியில் போகிறத பார்க்க முடியும். இயற்கையாக வயிற்றில் இருக்கக்கூடிய பெருங்குடலில் இருக்கக்கூடிய புழுக்களை நீக்குவதற்கு சர்க்கரை வள்ளிக்கிழங்கு ஒரு மிகச்சிறந்த அருமருந்துன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வயிற்றில் இருக்கக்கூடிய கழிவுகளை, பூச்சிகளை நீக்குவதற்கு அது உதவி செய்யும். இன்னைக்கு நிறைய பெண்கள் menopause காலத்தில் சந்திக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சிரமம் எதுனா ஹாட் ஃப்ளஷஸ்ன்னு சொல்லுவோம். நல்லா ஏசி ரூமில் படுத்திருப்போம், திடீர்னு ராத்திரி பன்னெண்டு மணிக்கு வேர்வை வரும். என்ன அது வேர்வை வந்திருக்கு அப்படின்னு பார்த்தா அப்படியே நனைந்தது போல் உடம்பு நனைந்து போயிருக்கும். அடுத்த ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் நமக்கு ஒரு நிமிஷம் கூட தூங்க முடியாது, அந்த அளவுக்கு கடுமையாக இருக்கும். அப்புறம் திரும்ப தூங்குவோம், திருப்பி டூ ஹவர்ஸ் கழிச்சு சரி ரொம்ப வேர்வையாக இருக்கே குளிச்சுட்டு வருவோம்னு போய் குளிச்சுட்டு வந்தால் குளிச்சுட்டு வந்து உட்கார்ந்த உடனேயே குப்பென்ற ஒரு வேர்வை வரும். நமக்கே ஒரு பயம் வந்துடும், ஐயோ நமக்கு இதய நோய் வந்துருச்சா, இல்லை வேற ஏதாவது பெருசாக ப்ராப்ளம் இருக்குது போல இருக்கே அப்படின்னு போய் அதை பரிசோதனை செய்து பார்த்தோம்னா மிகப்பெரிய அளவில் அதுவும் பாதிப்பை உள்ளடக்கி இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். எதுவுமே இல்லைம்மா, உங்கள் டெஸ்ட்டு எல்லாமே நார்மலாக இருக்குது, உங்களுக்கு menopause சிண்ட்ரோம் தான் இருக்குது, இந்தாங்க இந்த சத்து மாத்திரை அல்லது ஹார்மோன் மாத்திரை சாப்பிடுங்கன்னு கொடுப்பாங்க. ஆனால் எதுவுமே இல்லாமல் உடம்பை பலப்படுத்துவதற்கு இந்த சர்க்கரை வள்ளிக்கிழங்கு ஒரு சிறந்த மருந்து. சர்க்கரை வள்ளிக்கிழங்கை சுட்டு சாப்பிட்டாலும் சரி, உணவாக சமைத்து சாப்பிட்டாலும் சரி, இந்த மாதவிலக்கு நேரங்களில் ஏற்படுகின்ற கோளாறுகள் மாறுவதை பார்க்க முடியும்.
சக்கரவள்ளி கிழங்குடைய ஷேப்பும் நம்முடைய கணையத்தோட ஷேப்பும் ஒரே மாதிரி இருக்கிறத நீங்கள் பார்க்க முடியும். அந்த காலத்தில் மனிதனுடைய கலாச்சாரம் தோன்றுவதற்கு முன்பு நம்ம உடல் உறுப்புகள் எப்படி ஷேப்பாக இருக்கோ அதே ஷேப்பாக இருக்கக்கூடிய காய்கறிகளையும் கீரைகளையும் நாம் உணவாக பயன்படுத்தும் போது அந்த நோய்கள் தீர்ந்து விடுகிறது, அந்த அல்லது அந்த உறுப்புகள் பலமாகிறது அப்படிங்கிறது நிரூபிக்கப்பட்ட ஒரு உண்மை. இப்போ கிட்னி பீன்ஸை பார்க்குறோம், பார்த்தா கிட்னியோட ஷேப்பில் இருக்குது. மெடிக்கலி இன்றைக்கி ப்ரூவன் தியரி, கிட்னி பீன்ஸ் சாப்பிட்டோன்னா கிட்னியோட ஹெல்த் இம்ப்ரூவ் ஆகிறத பார்க்குறோம். அந்த மாதிரி கணைய நோயின்னு சொல்லக்கூடிய பேங்க்ரியாடைட்டிஸ் யாருக்கெல்லாம் இருக்கும், அவங்கெல்லாம் இந்த சக்கரவள்ளி கிழங்கை நம்ம உணவில் சேர்க்கலாம். அந்த உணவில் சேர்த்த ஆரம்பிக்கும் போது கணையத்துடைய ஆரோக்கியம் படிப்படியாக இம்ப்ரூவ் ஆகிற மாதிரி உடலுடைய ஆரோக்கியத்தில் அவ்வளவு பெரிய மாற்றம் வருவதை பார்க்க முடியும். இந்த மாதிரி சர்க்கரை வள்ளிக்கிழங்கு உடல் எடை மேம்பாடு, உடலுடைய நோய் எதிர்ப்பு சக்தி மேம்பாடு, ஆரோக்கியமான தோல், முகத்தில் இருக்கக்கூடிய கரும்புள்ளிகள் மாற, விதைப்பையில் இருக்கக்கூடிய அடைப்புகள், வெரிகோசில் சார்ந்த சிரமங்கள் மாற, இந்த மாதிரி நிறைய நோய்களுக்கு தீர்வளிக்கக்கூடிய, நோயை தடுக்கக்கூடிய, நோயுடைய தன்மையை குறைக்கக்கூடிய ஒரு அருமருந்துன்னு சொல்லலாம். ஸோ சர்க்கரை வள்ளிக்கிழங்கு ஒரு சிறந்த உணவாக நம்ம பயன்படுத்தலாம். குழந்தைகளுக்கு பிடிக்கின்ற மாதிரி அவர்களுக்கு தேவையான வகையில் சுவையை மாற்றி கொடுத்து குறைந்தது வாரம் ஒரு முறையாக ஒரு காலை சிற்றுண்டியாக அல்லது மாலை சிற்றுண்டியாக குழந்தைகளுக்கு இதை கொடுக்க முடியுமான்னு பாருங்க. அவ்வளவு பெரிய மாற்றம் உடல்ல ஏற்படுவதை பார்க்கலாம். கவலைப்படவே வேண்டாங்க. சர்க்கரை வள்ளிக்கிழங்கு கர்ப்பிணிகள் சாப்பிடலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வி. மற்ற காய்கறிகள் எப்படியோ அந்த மாதிரி தான் சர்க்கரை வள்ளிக்கிழங்கும் கூடுதலாக பலனளிக்கக்கூடியதாக இருக்கிறதுனால வாரம் ஒரு முறை நிச்சயமாக உணவாக நம்ம பயன்படுத்தலாம். ஒருவேளை அதை வந்து நல்ல சுவை இருக்குது, நல்ல பலன் இருக்குது அப்படின்னு கூடுதலாக பயன்படுத்துவதை தவிர்க்க முடியுமான்னு பாருங்க. ஆனால் வாரம் ஒரு முறை சர்க்கரை வள்ளிக்கிழங்கு நிச்சயமாக உணவாக நாம் பயன்படுத்தலாம். மீண்டும் மற்றும் ஒரு ஆரோக்கிய குறிப்போடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய வெல்னஸ் குருஜி. நன்றி, வணக்கம்.
நீட் தேர்வு இல்லாமல் டாக்டராக முடியுமா? இதோ குடியாத்தத்தில் அத்தி இயற்கை மருத்துவம் மற்றும் யோகா மருத்துவக் கல்லூரி. உங்கள் எதிர்காலத்தை நிர்ணயிக்க the best choice. அரசு நிர்ணயித்த கட்டணம் செலுத்தினால் மட்டும் போதும். தகுதி வாய்ந்த பேராசிரியர்கள், அனைத்து உபகரணங்கள் கூடிய நவீன ஆய்வகங்கள் மற்றும் டிஜிட்டல் கல்வி முறைகள், இணையதள வசதியுடன் கூடிய நூலகம், இயற்கையுடன் ஒன்றி பயிலும் யோகா பயிற்சி முறை, மாணவ மாணவிகளுக்கு போக்குவரத்து மற்றும் விடுதி வசதி உள்ளது.
தமிழக அரசு மற்றும் தமிழ்நாடு டாக்டர் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகத்தால் அங்கீகரிக்கப்பட்டது. இக்கல்லூரி வேலூர் மாவட்டத்திலேயே இந்திய மருத்துவ படிப்பிற்கான முதல் கல்லூரி. மேலும் அத்தி நர்சிங், அத்தி பாலிடெக்னிக், அத்தி இயற்கை மற்றும் யோகா மருத்துவமனை ஆராய்ச்சி நிறுவனத்துடன் உள்ளது. தற்போது சேர்க்கை நடைபெறுகிறது.
மேடம், இப்போ உங்க பேர் என்ன?
என் பேரு டாக்டர் மலர் தமிழ்ச்செல்வன்.
மேலும் விவரங்களுக்கு அத்தி இயற்கை மற்றும் யோகா மருத்துவக் கல்லூரி, காக்காத்தோப்பு, குடியாத்தம், வேலூர் மாவட்டம். தொலைபேசி எண் பூஜ்ஜியம் நான்கு ஒன்று ஏழு ஒன்று இரண்டு இரண்டு எட்டு ஒன்று பூஜ்ஜியம் எட்டு, ஒன்பது ஆறு ஏழு ஏழு ஐந்து ஆறு ஒன்று ஒன்று ஒன்பது மூன்று.